சென்னை தரமணியில இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்துல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. தரமணிக்கும் தலைமைச் செயலகத்தையும் எவ்வளவு தூரம்? இதே போலதான் ஸ்பெயினுக்கு போனப்பையும் பெருந்துறையில இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு தலைமை அலுவலகத்துல போய் அங்க உட்கார்ந்துட்டு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இவங்க எங்க இருந்து இவங்க முதலீட கொண்டு வந்திருக்காங்க? முதல்ல அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதின் சார்பாக என்னென்ன தொழிற்சாலைகள் இங்கு வந்திருக்கின்றன அப்படி என்பதற்கான ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிடுமா? ஸ்பெயினுங்கிறது ஒரு குட்டி நாடு, சென்னை அளவுக்கு தான் அந்த நாடே. சென்னையில உள்ள பாப்புலேஷன் தான் அந்த நாட்டுடைய பாப்புலேஷன். அங்க போய் ஏழு நாள் உட்கார்ந்தார் முதலமைச்சர். இந்த அமெரிக்கா போன இந்த ஒரே நாள்ல நடந்த விஷயம் என்னன்னா, அங்க ஏதோ டைம் டவர்னு ஒரு டவர் இருக்குதான். அங்க வந்து ஸ்டாலினை வரவேற்று பேனர் வச்சு அங்க தொழில்துறை மந்திரியான டி ஆர் பி ராஜா போட்டோவும் உதயநிதி போட்டோவும் இருக்கிறாப்புல ஒரு பேனர் தொங்குறதா சொல்லி எல்லா ஊடகமும் வந்து ஒரு நியூஸ் போட்டாங்க, நியூஸ் கார்டு. அது பொய்ன்னு ஆனதுக்கு அப்புறம் சில ஊடகங்கள் நீக்கினுச்சு, சில ஊடகங்கள் நீக்கல. கோவை சரளா சொல்றது போல என்ன வந்து ஜப்பானுக்கு கூப்பிட்டாங்கோ, சிங்கப்பூர் கூப்பிட்டாங்கோ, துபாய் கூப்பிட்டாங்கோ, அங்க வந்து நான் விதவிதமா கோட் ஷூட் போட்டு டை கட்டிட்டு ஸ்டைலா நடந்து போனேன். இதை செய்யறதுக்கா நீங்க போறீங்க? அங்க அமெரிக்காவால் தமிழர்களை ஆராத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. இவர் கையெடுத்து கும்பிட்டு அவங்களுக்கு வந்து ஆராத்தி எடுத்து பணம் போடுறாரு. இதெல்லாம் எந்த பகுத்தறிவுல சேரும், எந்த பெரியாரிசத்துல சேரும்னு நமக்கு தெரியல. நேற்று ஒரே நாளில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீடை ஈர்த்துட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனா அதே நாள்ல திமுகவுடைய ஒத்த எம்பிக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதமா விதிச்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு முதலீடு ஈர்க்கணும், ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வைக்கணும்னா ஜெகத் ரட்சகன் ஒருத்தர் போதுமே. சவுதி அரேபியாவில, துபாயில, மஸ்கட்ல வாழக்கூடிய இந்தியர்கள்ட்ட போன் பண்ணி கேளுங்க. நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக பதவியேற்ற பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்திய பிரஜைகளுக்கு எப்படி மரியாதை கிடைக்கிறது, இன்னைக்கு எப்படி மரியாதை கிடைக்குது, அதுக்கு காரணம் நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சின்னசாமி சார்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது அமெரிக்கா சென்றிருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்கவும் முதலீட்டாளர்களை சந்திக்கவும் சென்றிருக்கிறார். தொள்ளாயிரம் கோடியிலான முதலீடுகளை அவர் வந்து ஈர்த்திருப்பதாக, முதலீடு செய்ய இருப்பதாக தகவல்கள்லாம் வெளிவந்திருக்கிறது. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. இந்த முதலீட்டாளர்கள் சந்திப்பு, ஈர்ப்பு, அமெரிக்கா சென்ற பயணம், இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அது சும்மா நேற்றே ஒரு வீடியோ வெளியே வந்துருச்சு, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. சென்னை தரமணியில இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்துல போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. தரமணிக்கும் தலைமைச் செயலகத்தையும் எவ்வளவு தூரம்? ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு நேரா தரமணிக்கு போனா அந்த அக்ரிமெண்ட் அங்கேயே போட்டுருக்கலாமே. இதுக்கு இருபது மணி நேரம் விமானத்துல பறந்து போய் அந்த கம்பெனியோட தலைமை அலுவலகத்துல போய் எதுக்கு அக்ரிமெண்ட் போடணும்? இதே போலதான் ஸ்பெயினுக்கு போனப்பையும் பெருந்துறையில இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு தலைமை அலுவலகத்துல போய் அங்க உட்காந்துட்டு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இவங்க எங்க எங்க இருந்து இவங்க முதலீட கொண்டு வந்திருக்காங்க? முதல்ல துபாய் போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, ஜப்பான் போனாங்க, ஸ்பெயின் போனாங்க, இப்ப அமெரிக்கா போயிருக்காங்க. இந்த நான்கு வெளிநாட்டு பயணங்கள் மூலமாகவும் இரண்டு முறை சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடை சென்னையிலே நடத்தியும் இந்த ஆறு விஷயங்கள் மூலியமாக எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன, அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதின் சார்பாக என்னென்ன தொழிற்சாலைகள் இங்கு வந்திருக்கின்றன அப்படி என்பதற்கான ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிடுமா? இதுவரைக்கும் எதுவுமே நடக்கல. ஸ்பெயினுங்கிறது ஒரு குட்டி நாடு, சென்னை அளவுக்கு தான் அந்த நாடே. சென்னையில உள்ள பாப்புலேஷன் தான் அந்த நாட்டுடைய பாப்புலேஷன். அங்க போய் ஏழு நாள் உட்கார்ந்தார் முதலமைச்சர். இது ஏதோ இதற்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்கு, அது மருத்துவம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. முதலமைச்சர் அவர்கள் நீடூடி வாழணும், மருத்துவம் பார்த்துக்க போறதா அதை சொல்லிட்டு போய் மருத்துவம் பார்த்துக்குங்க, ரொம்ப நீண்ட ஆயுளோட இருங்க, மிகச்சிறந்த ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக இங்க பரிணமிங்க. அதற்கு நீங்கள் செலவு செய்வதற்கு எந்த விதமான தடையும் தடங்களும் உங்களுக்கு கிடையாது. அதை விமர்சிக்கக்கூடிய தகுதி எவருக்கும் கிடையாது. நீங்க எங்க நாட்டினுடைய முதலமை, எங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோட இருக்க வேண்டும். எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எனக்கும் நீங்க தான் முதலமைச்சர். நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோட இருப்பதற்கு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். ஆனா பொய் சொல்லிட்டு ஏன் போறீங்க? இதுவரை நடந்த நான்கு வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு ஈர்க்க சென்ற வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நம்ம மாநிலத்திற்கு வந்த முதலீடுகள் என்னன்னு, எந்த கம்பெனி உற்பத்தியை துவக்கியிருக்காங்க, எந்த கம்பெனி கட்டுமானங்களை துவக்கி இருக்கிறார்கள், எந்த கம்பெனி எத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நீங்க அமெரிக்கா போயிருக்கணும். இந்த அமெரிக்கா போன இந்த ஒரே நாள்ல நடந்த விஷயம் என்னன்னா, அங்க ஏதோ டைம் டவர்னு ஒரு டவர் இருக்குதான். அங்க வந்து ஸ்டாலினை வரவேற்று பேனர் வச்சு அங்க தொழில்துறை மந்திரியான டி ஆர் பி ராஜா போட்டோவும் உதயநிதி போட்டாவும் இருக்கிறாப்புல ஒரு பேனர் தொங்குறதா சொல்லி எல்லா ஊடகமும் வந்து ஒரு நியூஸ் போட்டாங்க, நியூஸ் கார்டு. அது பொய்ன்னு ஆனதுக்கு அப்புறம் சில ஊடகங்கள் நீக்கினுச்சு, சில ஊடகங்கள் நீக்கல. இந்த இந்த விஷயங்களுக்காக தான் அவர் அயல்நாடுகள் பயணம் போறாரா? இல்ல ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, லண்டன்ல அவங்க கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்கன்னு கோவை சரளா சொல்றது போல என்னை வந்து ஜப்பானுக்கு கூப்பிட்டாங்கோ, சிங்கப்பூர் கூப்பிட்டாங்கோ, துபாய் கூப்பிட்டாங்கோ, அங்க வந்து நான் விதவிதமா கோட் ஷூட் போட்டு டை கட்டிட்டு ஸ்டைலா நடந்து போனேன், இதை செய்யறதுக்கா நீங்க போறீங்க? பட் இது மட்டும்தான் நடக்குது. இந்த வெளிநாட்டு பயணத்தின் மூலியமாக, அமெரிக்க பயணத்தின் மூலியமாக அஞ்சு பைசாவுக்கு தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஒத்த பைசா முதலீடு வரப்போறதில்லை. ஏன்னா ஏற்கனவே நான்கு வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாக அஞ்சு சல்லி பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத எந்த முதலீடு வராத வெளிநாட்டு பயணங்கள் முடிந்திருக்கிறது. இரண்டு சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கு நடத்தப்பட்டு அதுலேயும் அஞ்சு பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது போக்கஸ்டா ஏன் புருஷனும் கச்சேரிக்கு போனான்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அதே போல நானும் முதலீடை ஈர்க்க போனேன் ஈர்க்க போனேன்னு சொல்லிக்கிறதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிதான் நான் பாக்குறேன். இதுதான் என்னுடைய பார்வை. அப்புறம் வந்து அமெரிக்காவில போய் முதலமைச்சர் இறங்குறாரு. அங்க அமெரிக்காவால் தமிழர்களை ஆராத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. இவர் கையெடுத்து கும்பிட்டு அவங்களுக்கு வந்து ஆராத்தி எடுத்து பணம் போடுறாரு. இதெல்லாம் எந்த பகுத்தறிவுல சேரும், எந்த பெரியாரிசத்துல சேரும்னு நமக்கு தெரியல. இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனாங்க. லண்டன் போன இடத்துல மாணவர்கள்லாம் ஒண்ணு கூடி அவரை வரவேற்கிறாங்க. அதே போல வரவேற்கட்டும். ஆனா இப்ப ஆரத்திக்கு எடுத்தா பணம் போடணுங்கிற கலாச்சாரம் ஹிந்து மத கலாச்சாரம். ஆனா இங்க வந்தா க கலாச்சாரம் எல்லாம் கிடையாது. அமெரிக்காவுக்கு போனா பணம் போட்டு அந்த கலாச்சாரத்தை கையெடுத்து கும்பிடுவாரு முதலமைச்சர். அப்புறம் வந்து நேற்று ஒரே நாளில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீடை ஈர்த்துட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனா அதே நாள்ல திமுகவுடைய ஒத்த எம்பிக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதமா விதிச்சிருக்கு. இந்த ஜெகத்ரட்சகன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தா கூட இந்த தொள்ளாயிரம் கோடியை தமிழ்நாட்டு தலைமைச் செயலகத்துல உட்கார்ந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாமே. அதுக்கு எதுக்கு அமெரிக்கா போகணும்? ஜெகத்ரட்சகன் தான் கோடி கோடியா கொட்டி கிடக்குதே. இருபத்தி ஆறாயிரம் கோடியை கொண்டு போய் ஊழல் பண்ண பணத்தை மாலத்தீவுக்கு நகர்த்தி, மாலத்தீவிலிருந்து சாரி மொரீசியஸுக்கு நகர்த்தி, மொரீசியஸ்ல இருந்து அதை சிங்கப்பூருக்கு நகர்த்தி, சிங்கப்பூர்ல இருந்து போலி கம்பெனி மூலியமாக ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி, சைனா நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை நிறுவுவதற்கு முயற்சி செஞ்சாருங்கிறதா இந்த அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டு. இப்ப ஃபெயின் கொடுக்கப்பட்டிருக்கிறது எதுக்குன்னா, ரிசர்வ் பேங்குக்கு சொல்லாம நீ இவ்வளவு பெரிய தொகையை மூவ் பண்ணதுக்கு பெனால்டி. ஆனா அதை ஊழல் செஞ்சுதான் சம்பாதிச்சங்கிறது அது அடுத்த வழக்கு. அந்த வழக்கு வர்றப்ப கடுமையா இருக்கும், ஜெயில் தண்டனை கூட கிடைக்கும். எப்படிலாம் ஊழல் பண்றாங்க பாருங்க. இவர் வந்து நிலக்கரி சுரங்கத்துறை அமைச்சராக, துணை அமைச்சராக, இணை அமைச்சராக பணியாற்றுவாரு. இவரே ஒரு ஃபேக் கம்பெனி ஒண்ணு ஆரம்பிப்பார் நிலக்கரி எடுக்கிறதுக்கு. அந்த கம்பெனி ஆரம்பிச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி அந்த நிறுவனத்தை மொரிசியஸ் நிறுவனத்துக்கோ வேற நாடுகள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கோ நல்ல விலைக்கு வித்துருவார். வித்தத்துக்கு இங்க கொஞ்சம் காசு வாங்கிக்கிட்டு கணக்கு காமிப்பார். மிச்ச காசுலாம் மொரிசியஸ்ல போய் செட்டில் ஆயிடும். அப்புறம் மொரிசியஸ்ல இருந்து சிங்கப்பூருக்கு போவோம். அதே போல இரண்டு நிறுவனங்களை ஆரம்பித்து இந்தோனேஷியா நிறுவன நிறுவனத்துக்கும் மொரிசியஸ் நிறுவனத்துக்கும் அதை விற்று அந்த பணத்தை தான் இலங்கைக்கு கொண்டு போயிருக்காரு ஜெகத்ரட்சகன். அதற்கான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு நான் கொடுப்பேன், இது சம்பந்தமா தொடர்ந்து நான் வீடியோ வீடியோ வெளியிடுவேன்னு திரு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே மாரிதாஸ் இந்த ஜெகத்ரட்சகன் பிரச்சனையை பேசினாங்க. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு முதலீடு ஈர்க்கணும், ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வைக்கணும்னா ஜெகத்ரட்சகன் ஒருத்தர் போதுமே.
ஜெகத் ரட்சகன் பொன்முடி வந்து செம்மண் திருடி ஒரு மூவாயிரம் கோடி திருடி இருக்காரு, அவரும் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண வைக்கலாம். துரைமுருகன் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணலை திருடி, அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண வைக்கலாம். நீ அமெரிக்காவுக்குள்ள போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இருபது மணி நேரம் பிளைட்ல பறந்து எதுக்கு இவ்வளவு இம்சை அனுபவிக்கணும் நம்ம முதல்வர் முதலமைச்சர்? இங்க உட்கார்ந்தபடியே எப்பா நீ கொள்ளையடிச்ச பணத்துல ரெண்டாயிரம் கோடி முதலீடு பண்ணு, நீ கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு ஆயிரம் கோடி முதலீடு பண்ணு செஞ்சுட்டு போயிருக்கலாமே. எதுக்கு போக்கஸ் பண்ணிட்டு நான் அமெரிக்கா போறேன், ஜப்பான் போறேன், லண்டன் போறேன்ட்டு சும்மா பொய் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு மக்களை மூளைச்சலவை செய்து கொண்டு இது போன்ற தவறான விஷயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர். போறதுனால ஒரு பிரயோஜனம். இது வரைக்கும் நாலு தடவை போயிட்டு வந்து அஞ்சு பைசா பிரயோஜனம் உண்டா? ரெண்டு முதலீட்ட முத அகில உலக முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டாச்சு பிரயோஜனம் உண்டா? எதுவும் கிடையாது, எந்த பிரயோஜனம் கிடையாது, எதுவும் செய்யறது கிடையாது, எதுவும் வரல. இப்ப திரும்ப அமெரிக்கா, அடுத்த வருஷம் லண்டனு, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ஆப்பிரிக்க நாடுகள், அங்கெல்லாம் போவாரு. இந்த அஞ்சு வருஷத்துல உலக நாடை சுத்தி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இத இத நம்ம கேள்வி கேட்டா பிரதம மந்திரி வெளிநாடுகளுக்கு போறதை பத்தி திராவிட அல்லக்கை கொத்தடிமைகள் வந்து கேள்வி கேட்கிறானோ, அவர் எதுக்குடா வெளிநாடு போறாரு? வெளிநாடு போறதுனால ஏற்படக்கூடிய பலன் என்ன? சவுதி அரேபியாவில, துபாயில, மஸ்கட்ல வாழக்கூடிய இந்தியர்கள்ட்ட போன் பண்ணி கேளுங்க. நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக பதவியேற்ற பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்திய பிரஜைகளுக்கு எப்படி மரியாதை கிடைக்கிறது, இன்னைக்கு எப்படி மரியாதை கிடைக்குது, அதுக்கு காரணம் நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன். அவர் எடுத்த வெளியுறவு கொள்கை. உக்ரைன்ல போற போறேன் வர்றேன்னு சொல்லிட்டாரு. நான் போ போறேன், நீங்க போற நிப்பாட்டுங்கன்னு ரஷ்யாட்ட சொல்லலை. ஆனா இவர் வர்றாருங்கிறதுக்கு முன்னாடியே ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே போற நிப்பாட்டுறான் ரஷ்யா. இது முது பிரதம மந்திரி போறதுனாலதான் முதலமைச்சர் போறாரா? பிரதம மந்திரி போறதுனால என்னென்ன பலன் கிடைக்குது, எவ்வளவு பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவது? இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாடுகளுக்கு மேல நம்ம யூபிஐயை பயன்படுத்துறாங்க சார். போன்பே, கூகுள் பேயை பயன்படுத்துறாங்க. அதற்கு காரணம் பிரதம மந்திரி அவர்கள் வெளிநாடு சென்று அந்த நாடுகளில் சிறந்த முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி உறவை மேம்படுத்தி அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த நாடுகள்ல செயல்படுத்துறாங்க. கூகுள் பே வேலை செய்யுது, போன்பே வேலை செய்யுது. இது இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மலேசியாவும் அந்த நம்ம யூபிஐயும் அவங்க மலேசியாவில இருக்கிற டிஜிட்டல் பரிவர்த்தனையும் ஒன்னா இணைச்சி இந்தியாவிலையும் மலேசியாவிலையும் ஒரே அப்ல பணம் செலுத்தக்கூடிய விதிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் பிரதமர் செய்யற சாதனை. நீங்க போய் என்னத்தை கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். இதற்கு திமுக காரங்க பதில் சொல்லட்டும். மாநில அரசு இதுவரை சென்று வந்த பயணங்கள் மூலியமா கிடைத்த முதலீடு என்ன, எங்கெங்கு தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, எந்தெந்த தொழிற்சாலைகள் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றன, எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்பதற்கான ஒரு வெள்ளை அறிக்கையை டி ஆர் பி ராஜா வெளியிட்டு சார். அவர் தானே தொழில்துறை மந்திரி, அவர் தானே கூட போய் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறாரு கோட்டு சுட்டு மாட்டிக்கிட்டு, அவரையாச்சும் வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க.
வெள்ளை அறிக்கை வேண்டாம், ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு விளக்கம் சொல்ல சொல்லுங்க. பொய், புரட்டு, திருட்டு, இதுதான் திமுக திராவிட மாடல் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்.